Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வாடாமல்லி சுயம்புவின் வாழ்க்கை கதை. திருநங்கையா மாறின சுயம்பு தன்னோட பெற்றோர்களுக்காக ஏங்கி தவிக்கிறான். இவங்க அவனை சமாளிக்கிறாங்க. என்ன கதை? வாடாமல்லி. சுயம்பு பிணம் போல கிடந்தான். துக்கத்திற்கு இதற்கு மேல் எல்லை இல்லை என்பது போலவும், அது எல்லை தாண்டி தூக்கத்திற்கு வந்துவிட்டது என்பது போலவும் கிடந்தான். ஆகாய கூரையின் ஓட்டைக்கு மேல் கண் போட்டு உரமாய் பறந்த ஒரு கழுகு கூட அது பிணமோ என்பது போல் தாழ பறந்து பிறகு தன் பாட்டுக்கு போனது. காக்கைகள் கூட கரைந்தன. ஒரு மணி நேரமல்ல, இரண்டு மணி நேரமல்ல, கிட்டத்தட்ட இரண்டு சினிமாக்கள் பார்க்கும் நேரம் என்றாலும் சுயம்பு அங்கும் இங்குமாய் புரண்டு மெல்ல மெல்ல கண் விழித்து மெல்ல மெல்ல எழாமல் அப்படியே வாரி சுருட்டி எழுந்தான். எம்மா எம்மா என்று பீறிட்டு கிளம்பிய வார்த்தைகளோடு எக்கா என்ற வார்த்தையை விரவி கலக்கவிட்டு அங்குமிங்குமாய் பார்த்தான். அது கண்ணாடி பீரோ உள்ள அக்கா அறை இல்லை. அக்காவும் அங்கே இல்லை. சிமெண்ட் போட்ட தரையும் இல்லை. வேப்பமர காற்று வீச்சும் இல்லை. விசாலமான பரப்பும் இல்லை. கோழி கூடும் இல்லை. அந்த கூடே அவன் வீட்டில் இதைவிட பெரிதாகவே இருக்கும். இது எது? என்னது? ஓஹோ, இதுதான் நிரந்தரமான வீடோ? நான் கனவுல எங்க அக்கா கூட தேக்கு கட்டில்ல சத்தம் போட்டு சிரித்துக்கிட்டு இருந்ததா கனவு கண்டேனே, அது பொய்யோ? பொய்யேதான். சுயம்பு கண்ணை துடைத்து கொண்டான். அது அவன் வீடல்ல. பெற்றோர் இல்லை. உடன்பிறப்புகளில் ஒருவரும் இல்லை. அவர்களை இனிமேல் பார்க்க முடியாது. பார்க்கவே முடியாதா? கூடாதா? அப்போ இது என்ன வாழ்க்கை? இது தேவையா? எக்கா, எம்மா, ஐயோ அண்ணா, என்னை வந்து கூட்டிட்டு போ அண்ணா, அப்பா, என்னை இழுத்துக்கிட்டு போய் ஊர்லையாவது வெட்டி புதையும் அப்பா. சுயம்பு வீறிட்டு கத்தினான். ஆனால் அந்த கத்தல் தனக்குள்ளே ஏற்பட்ட சத்தம் என்பது அவனுக்கு தெரியாது. குடும்பத்தினரை இனிமேல் பார்க்கவே முடியாது என்ற நினைப்பு அவர்களை அப்போது பார்க்க வேண்டும் என்று துடிப்பாக மாறியது. இங்கிருந்து இதோ இந்த ஓட்டை வழியாய் ஊடுருவி ஆகாயத்தில் துள்ளி குதித்து அங்கிருந்து பிறந்த வீட்டில் பிணமாகவாவது விழ வேண்டும் என்ற ஆவேசம். கூடி வந்த பச்சையம்மா மேலேயே ஒரு கோபம். உடம்பெல்லாம் ஒரே ஆட்டம். அவனுக்குள் தான் மட்டுமே பிறந்து தான் மட்டுமே தனித்து இருப்பது போன்ற கொடுமையான கொடூரம். சுயம்பு மீண்டும் வீறிட்டான். எல்லோருக்கும் இப்போது கேட்டது. அக்கம் பக்கமே ஒட்டுமொத்தமாய் அங்கே வந்தது. குடிசையை இடித்து கொண்டு வருவது போன்ற ஒரு கூட்டம். எல்லோரும் பதைபதைத்த போய் ஒரு இருபது வயதுக்காரி அவன் பக்கத்தில் போனாள். மற்றவர்கள் பயந்து போய் நின்றபோது அவள் அவனை தோளோடு சேர்த்து பிடித்தாள். உன்ன மாதிரி தாண்டி நானும் பத்தாவது படித்தவள், மாடி வீட்டில் வாழ்ந்தவள். நமக்கு இனிமே யாருமே கிடையாதுடி. ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் ஆறுதல்டி. நானும் இங்கே வந்தப்ப உன்ன மாதிரி தான் தவிச்சேன். அதனால தான் சொல்லுறேன், நல்லது செய்யாததை நாளும் செய்யும் தங்கச்சி. அழாத, வீட்டில் போய் அழுதாலும் பார்க்கறதுக்கு கண்ணு வராது, கேட்கறதுக்கு காது கிடையாது என்றாள்.
சுயம்பு ஆவேசம் சிறிது குறைந்து அந்த பத்தாவது வகுப்புக்காரியின் முட்டிக்கால்களில் முகம் போட்டு முட்டினான், மோதினான். சிலதுகள் கஷ்டப்பட்டு போனதால் அந்த கஷ்டமே ரசனையாக சிரித்தன. துக்கத்தை மூளை மாற்றிய ரசாயன சிரிப்பு. இதற்குள் பச்சையம்மாள் வந்துவிட்டாள். என்னடி என்னடி என்று சொல்லிக்கொண்டே சுயம்புவை மடி மடியில் கிடத்தினாள். பிறகு அழாதடி, நீ அழுகிறத பார்த்துட்டு நான் உன்னை கடத்திக்கிட்டு வந்ததா நினைப்பாளுகடி. ரிக்ஷா மணியோட கையை காலை பிடிச்சு லாண்ட்ரிக்காரருக்கு துணி துவச்சு கொடுத்து நாளைக்கே உன்னை வேணும்னா உன் வீட்லையே விட்டுறேன், அழாதே அழப்படாதடி என்றாள். பிறகு போங்கடி போங்க, என் மவளை கொஞ்ச நேரம் என்கிட்டயே விடுங்க என்றாள். எல்லோரும் போய்விட்டார்கள். அவர்களோடு போக போன ஒரு காலத்து பத்தாவது வகுப்பு பயலை சுயம்பு காலை பிடித்து இழுத்தே பக்கத்தில் வைத்து கொண்டான். பச்சையம்மாள் கேட்டாள், எதுக்காக அழுத என் மகளே? தாய்கிட்ட மறைக்கப்படாதடி. ஆமா சுயம்பு, இவங்களுக்கு நீ மகளா வந்தது உனக்கு ஒரு அதிர்ஷ்டம். எனக்கும் இருக்கால்ல ஒருத்தி, கார்ல போறவங்கள பார்த்து மட்டும் கண்ணடிக்கணுமாம். சுயம்பு ஓலமிட்டான். இழுத்து இழுத்து பேசினான். கேழ்வரகு கூழாய் குழைந்த முகத்தில் தொட்டுக்க வைத்த எள்ளுருண்டை மாதிரியான கண்கள். நிலைக்குத்த ஏங்கி ஏங்கி பேசினான். எங்க அக்கா எப்படி துடிக்காளோ, அவளுக்கு இனிமேல் கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ. நான் பாவி, என் தங்கச்சி வாழ்க்கையையும் கெடுத்துட்டேனே. சுயம்பு எழுந்தான். நான்கைந்து குச்சிகளை வைத்து குறுக்கும் நெடுக்குமாய் கொண்ட பொந்து வழியாய் பிறந்த திசையை பார்த்தான். பிறந்த வீட்டை ஊரோடு சேர்த்து கண்களால் நகர்த்தி நகர்த்தி தன் பக்கம் கொண்டு வரப்போவது போல் பார்த்தான். இதற்குள் அந்த பத்தாவது வகுப்புக்காரி பாத்திமா அவன் ஜாக்கெட்டை பிடித்திழுத்து முதுகு பக்கத்தை திருப்பி முகத்துக்கு எதிராக பேசினாள். எந்த பிரச்சனையையும் அதன் எல்லை வரைக்கும் தான் போய் பார்க்கணும் சுயம்பு. நீ வீட்டுக்கு போனால் அங்கே போய் என்ன பண்ண போற? கற்பனை செய்து பாரு. புடவையை கட்டாமல் இருக்க முடியுமா? அப்பா சூடு போடாமல் இருப்பாரா? ஊரு சிரிக்காமல் இருக்குமா? நீ போறதால உன் வீட்டுக்கு பிரச்சனை வருமே தவிர எந்த பிரச்சனையும் தீராது. நல்லா யோசிச்சு பாரு. கார் வச்சிருக்கிற குடும்பத்துல பிறந்துட்டு இங்கே காலை இழுத்துக்கிட்டு திரியிற எனக்கு மட்டும் எங்க வீட்டுக்கு போக ஆசை இல்லையா? சுயம்பு யோசிக்க யோசிக்க யோசனையே அற்று போனான். பச்சையம்மா அவனை கட்டிப்பிடித்து கொண்டு கேவினாள். கரையான் புத்துல இருந்து வெளிப்பட்ட ஈசலு பழையபடி அந்த புத்துக்குள்ள போக முடியாது மகளே. உடஞ்ச கல்லு ஒட்டாது மகளே. கீழே விழுந்த குஞ்சு காக்கா நினைத்தாலும் அதை கூட்டுக்குள்ள வைக்க முடியாதடி மகளே. நாம பிரத்தியார் சிரிக்கிறதுக்காக, சினிமாவில் காமெடிக்காக முரட்டு பயலுக்கு வடிகாலாக பிறந்த பொட்டைங்கடி. சுயம்பு மெல்ல மெல்ல கேட்டான். ஒரு லெட்டராவது, ஒரே ஒரு தடவை. லெட்டர் வேண்டாம் மகளே, அது அவங்கள கெஞ்சுறது மாதிரி இருக்கும். நான் எங்க வீட்டுக்கு செய்யறத உனக்கும் செய்ய போறேன். உங்க அக்கா பேருக்கோ அப்பா பேருக்கோ இருபத்தஞ்சு ரூபாய் அனுப்பி வைக்கிறேன். நம்ம அட்ரஸையும் கொடுக்கேன். நீயும் கீழே நாலு வரி எழுது. அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்ன குருவக்காவா? இதோ வந்துட்டேன். பச்சையம்மா குடிசைக்கு வெளியே வந்தாள். குருவக்கா அவளை ஒரு பக்கமாய் கூட்டி போனாள். அவள் சொன்னதை கேட்டு பச்சையம்மா பதறினாள். முடியாதுக்கா, முடியவே முடியாது. என் மகளை யாருக்கும் கொடுக்க முடியாது. ஊசி முனையில ஒத்த காலில் தவமிருந்து எடுத்தது மாதிரியான மகள், நெருப்பை வளர்த்து அதுல திரௌபதியா வந்தது மாதிரியான மகள். இதுல பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
சுயம்பு தான் ஒரு திருநங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டான். ஆனால் அந்த குழந்தையால இங்கே இருக்க முடியல. ஆனால் இங்கே இருக்கிறவங்க நீ திருப்பி வீட்டுக்கு போனால் அங்கே உன்னை ஏற்றுக்க மாட்டாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி இங்கேயே என்னோட மகளாக வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. சுயம்பு இதுக்கு இடையில தவிச்சுக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு திருநங்கையும் அவங்க மாறுறதுக்கு தன்னோட பெற்றோர்களும் அந்த ஊர்களும் ஏற்றுக்கிறதுக்காக என்னென்ன பாடுபட்டிருப்பாங்க இல்லை? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.